ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பள்ளத்தில் மாடு மேய்க்கிறதுக்கு தான் வந்துக்கிறோம். பாருங்கள், இதுதான் பள்ளம். நம்ம அங்கே மாடு மேய்க்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே என்னென்ன இருக்குது, அரிய வகை செடிகள்லாம் நிறைய இருக்குது. மூலிகை செடி, நம்ம சாப்பிட்ற செடி நிறைய இருக்குது. நாம் பார்க்கலாம் பாருங்கள். அது ஃபுல்லாக மேய்ஞ்சிட்ருக்குது. இது வந்து தண்ணி போனது, இது அரிச்சிட்டு போனது அந்த பாறைகள் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. கீழே குழியாக இருக்குது, தண்ணி வந்து குத்துறதுனால கீழே குழியாக இருக்குது. பாருங்க, அங்கெல்லாம் நம்ம ஆடு மாடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. கீழே இருக்கிறது பூரா பொன்னாங்கண்ணி கீரை. இதை நல்லா சாப்பிடு. நல்லா ஒரு தடவை மழை பெஞ்சு தண்ணி வந்தது காமிச்சிருப்பேன். தண்ணி போனதுக்கப்புறம் நல்லா செடிகள்லாம் முளைச்சிருச்சு பாருங்கள். கீரை செடி தான் ஃபுல்லாக கீரை செடி தான் இந்த சைடு. அந்த கீரை செடி தான் சாப்பிடுது பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை தான். நம்ம நம்ம அதை நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கீரை வகைகள் வேணும்னா பறிச்சுட்டு போய்க்கலாம். மாடுகளும் சாப்பிடுது. நாம் வந்து டவுனில் இருக்கிறவங்க காசு கொடுத்து வாங்கணும். இங்கே கிராமத்தில் பள்ளம்படுகை எல்லாம் வருது பாருங்கள். பாருங்கள், அங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது. வெயில் வந்தால் அங்கே உட்காந்துக்குவோம், மழை பெஞ்சால் அங்கே உட்காந்துக்குவோம். பாருங்கள், நல்லா இருக்குது. பாறையில் அப்படியே அட்டாச் தான் அது. குகைனா உள்ள குகை மாதிரியெல்லாம் இருக்காது, இந்த பாறையோடு சேர்ந்து தான் இருக்குது. அது வெறும் பொரடு. ஆனால் அங்கே உட்காந்துக்குவோம் நிழலுக்கு. மழை பெஞ்சால் உட்காந்துக்குவோம், நல்லாயிருக்கு. பாருங்கள், ஃபுல்லாக கீரை செடி தான் நிறைய இருக்குது. இங்கெல்லாம் நாங்கள் வெ மாடு மேய்க்கிறதுக்காக உட்காந்துக்குவோம் நிழலுக்கு. பாருங்கள், எவ்வளோ கீரை செடிகள் இருக்குது. இதெல்லாம் மாடு மேய்ஞ்சிக்குவாங்க. நம்மளுக்கு தேவைனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் காசு கொடுத்து இதெல்லாம் கிராமத்தில் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி இடத்துலேருந்தே நாங்கள் பறிச்சுக்குவோம். இது வேலிக்காய். இந்த வேலிக்காய் ஆடுக்கு நல்லா சாப்பிடும். அதனால ஆட்டுகளுக்கு பொறிச்சு போடுவோம். நிறைய இருக்குது இந்த பழத்தில், நிறையா இருக்கும் இந்த வேலிக்காய். இந்த வேலிக்காய் சாப்பிட்டுச்சுன்னா சீக்கிரமாக வயிறு நப்பிக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்கு. நம்ம பறித்து போடலாம் ஆட்டுக்கு. பாருங்கள், நிறைய காய் இருக்குது. வேலிக்காய் பாருங்கள், பறித்து போடலாம். நம்ம கெடா குட்டி பக்கத்தில் வந்து நின்றுட்டா அவனுக்கு போடலாம். பாருங்கள், கெடாய்க்கு கொம்பு இல்லை, இது மொட்டை கிடாய் தான். பாருங்கள் எப்படி சாப்பிட்றான்னு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கிடாய்க்கு இந்த வேலிக்காய். அதனால் ஃபுல்லாக நீ சாப்பிட்டு தான் இந்த இடத்த விட்டே காலி பண்ணுவா. நம்ம அந்த செடிக்கிட்ட போனாவே கிட்ட வந்துடுவா.
பாருங்க, இதோ இவன் கன்றுக்குட்டி, கெடாரி கன்று. இதுக்கு பேர் சின் குட்டி மொட்டை. இவங்க அம்மா பேர் சின்ன மொட்டை. இதுக்கு கொம்பு இல்லாதனால நாங்கள் குட்டி மொட்டைன்னு பேர் வச்சுருக்கோம். இதுக்கு குட்டி மொட்டை ஆடுகளோட தான் சேர்ந்து மேய்வான். ஆட்டுகளை பக்கத்துலேயே மேய்ஞ்சிருக்கா பாருங்கள். பாருங்க, இவளுக்கு வந்து கொம்பு இல்லை. கொம்பு இல்லாதனால தான் அந்த பேர் வச்சுருக்கோம். பார்க்கலாம் மற்ற ஆடு. இதோ இவளுக்கு கொம்பு இருக்குது. வயிறு நப்பிட்டா, நல்லா கீரை செடி சாப்பிட்டு நல்லா வயிறு நப்பிட்டா. இது நம்ம கடைக்குட்டி வாள் மேய்ஞ்சிட்ருக்கா. பறந்து பறந்து எல்லா இடத்துலையும் போய் மேய்ஞ்சிக்குவா. சீக்கிரம் வயிற்று நப்பிக்குவா. இவளோட அம்மா அந்த சைடு மேய்ஞ்சிட்டு இருந்தா பார்க்கலாம். பாருங்க, அவளோட அம்மா இதுதான். இவளுக்கு கொம்பு இருக்குது. மேய்ஞ்சிட்ருக்காங்க எல்லோரும். ஒரு குட்டி மொட்டையோட அம்மா சின்ன மொட்டையுமா பெரிய மொட்டையுமா அங்கே மேயிறாங்க, மேய்ஞ்சிட்ருக்காங்க. பாருங்க, கெடாய் ஃபுல்லாக சாப்பிட்டா. இன்னும் அஞ்சாறு தான் வச்சுருக்கிற கெடாயி. சாப்பிட்டு முடிச்சிருவா. நீ அதுக்குள்ளே கன்றுக்குட்டி பார்க்கலாம். கன்றுக்குட்டி ஆடு எல்லாம் ஒன்றா தான் மேயிறாங்க. நாம் அதுக்குள்ளே இந்த செடி பார்க்கலாம். இது வெள்ளை இருக்கலை. இந்த வெள்ளை இருக்கலை வந்து விநாயகருக்கு மாலை கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். மெடிசன் சம்மந்தப்பட்டதுக்கு யூஸ் ஆகுது. பாருங்கள், இது நல்லா இருக்குது. இது வறண்ட பகுதியிலேயே எல்லா பக்கம் த வளரக்கூடிய தன்மை இருக்குது இதுக்கு. பாருங்கள், இந்த பள்ளம்தான் இது. இதுக்கு தண்ணி எல்லாம் எதுவுமே ஊற்றுறதில்ல. ஆனால் எவ்வளோ அழகாக பூ வந்திருக்குதுன்னு பாருங்கள். செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வந்து தண்ணி அதிகமாக தேவையில்லை. பாருங்கள், கீழே பூரா தண்ணி இல்லை, பாறைகள் கல்லுகள் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. இது மேலே நம்ம காடு தான், அது கீழே தான் மேய்ச்சிட்ருக்கோம். பாருங்கள், இன்னொன்று ப்ளூ இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை இருக்குலையே ப்ளூ இருக்குது பாருங்கள். இது ப்ளூ இருக்கலை, அது வெள்ளை இருக்கலை. இது வந்து பாலைச்செடி. திருமணத்திற்கு நம்ம பாலக்கால் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம ஆடுகள்லாம் வந்துட்டுருக்காங்க. நம்ம முன்னாடி போகலாம். வருட்டு அப்படியே மேய்ஞ்சிட்டே போய் வருது. முன்னாடி போய் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். எங்கேயும் போகாது, நம்ம பின்னாடியே வந்துடுவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த குட்டி மொட்டையோட அம்மா, சின்ன மொட்டை. கொம்பு இல்லை அவங்களுக்கு, அதனால தான் பேர் இப்படி சின்ன மொட்டை இது. இவங்க அம்மா பெரிய மொட்டை அங்கே மேய்வா, பார்க்கலாம்.
பாருங்கள், அங்கே மேய்ஞ்சிட்ருக்கா பெரிய மொட்டை பார்த்துட்ருக்கோம். இந்த கையில் வச்சுக்கிற குச்சி வந்து பல்ல கல் நிறையா இருக்குது, தடி குட்டுறோம். அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த குச்சி வச்சுருக்கோம் நடக்கிறதுக்கு. பாருங்கள், நம்ம முன்னாடி போனால் அது பின்னாடியே வருது பாருங்கள். நம்ம எங்கே இருந்தாலும் பின்னாடி வந்துடுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முன்னாடி போய் போயிட்டே இருக்கலாம். அவங்க பின்னாடி வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம கூப்பிடவும் கூட தேவையில்லை, நம்ம பின்னாடி வந்துடுவாங்க. பாருங்க, அம்மாளும் மகளும் ஒன்றா வர்றாங்க. அவங்க மூணு பேர் ஒன்றா வரட்டு. நாம் அதுக்குள்ளே இந்த செடி பார்க்கல, என்ன செடின்னு சந்தன மரம் பாருங்கள். பள்ளத்தில் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், பெரிய செடி காமிச்சிருப்பேன். இது பாருங்க, பள்ளத்தில் தண்ணி போனதுனால நிறைய தழைஞ்சு வந்திருக்கு, முளைச்சி. பாருங்கள், இது சந்தன மரம்தான். இது நம்மளாம் பார்க்க முடியாது. அங்கே ஒரு சந்தன மரம் வந்திருக்கு. டவுன்லலாம் பார்க்க முடியாது, இந்த மாதிரி பள்ளத்தில் பார்க்கலாம். தழைஞ்சு வந்திருக்குது பாருங்கள், நிறைய வந்திருக்கு. ஃபுல்லாக சந்தன மரம்தான். மாலை கட்டுவாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம பப்பி கூடவே வந்துட்டா ஆடு மேய்க்கிறதுக்கு. காவலுங்க அவன், ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் காவல், கூடவே தான் சுற்றுவான், நம்ம கூடவே தான் சுற்றிட்டு இருப்பான். நாம் அப்படியே முன்னாடி போய் இன்னும் என்னென்ன இருக்குன்னு நாம் பார்க்கலாம். பாருங்க, வருவான் பாருங்க, பின்னாடியே வருவான். நாம் போயிட்டே இருக்கலாம். பாரு வரட்டு, நம்ம முன்னாடி அப்படியே ஸ்டெப் முன்னாடி போனோம்னா தான் அது பின்னாடி நம்ம வீட்டுக்கு போகிறான்னு பின்னாடி வருவோம் வருவாங்க. இது கிரேவியோ விலோசான ஒரு செடியாமா. ஆனால் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியாது, சொல்லுவாங்க. இதுக்கு பேர் மட்டும் தெரியும், ஆனால் இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியாது. இந்த ஏரியாவிலேயே வச்சு இந்த காட்டுக்குள்ளே பள்ளத்தில் இந்த ஒரு செடி தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் இதை கவர் பண்ணேன். அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த லீஃப் மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக நல்லா சொர சொரன்னு இருந்துச்சு, முள்ளு செடி மாதிரி தெரிஞ்சுது. பார்த்தா ஆனால் அழகாக இருந்தது செடி. ஆனால் இந்த ஒரே செடி தான் நான் அந்த ரவுண்ட் சரௌண்டிங்லேயே பார்த்தேன். சரி என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு கேட்டேன். க்ரூ சொன்னாங்க இந்த மாதிரி. இது துத்தி செடி, எல்லாத்துக்கும் தெரியும். ஃபைல்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த தழை சாப்பிட்டா நல்லாகும். பாருங்கள், எல்லாம் மேய்ச்சிட்ருக்காங்க இன்றைக்கி. அமைதியாக நான் போகிற பக்கமெல்லாம் வந்துட்டாங்க. பப்பி கூட வரா. இது ஆவரம்பூ, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம சருமத்துக்கு ரொம்ப நல்லது. ஃபேஷியலுக்கெல்லாம் இதை பொடி பண்ணி போடுவோம், நல்லா இருக்குது.
நாம நீ அடுத்தது என்ன பார்க்குறோம்? இலந்த மரம் இருந்துச்சு, அப்புறம் பார்க்கலாம். இதோ பப்பி நிழல் தேடி படுத்துட்டு பறிச்சிட்டு இருக்கான் பாருங்க. அதுக்கு இதுக்கு ஓடிட்டு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால பறந்துட்டுருக்கா. அதுக்கு இதுக்கு இதோ இலந்த மரம். இலந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ குருவிக்கூடு. இது வந்து நம்ம சளி பிடிச்சதுன்னா குப்பைமணியா குப்பைமேனியான்னு சொல்லுவாங்க இந்த தலைக்கு பேரும். நம்ம சளி பிடிச்சுன்னா இந்த தழையை பொறிச்சிட்டு போய் சாறு வைப்போம், வணக்கி யூஸ் ஆகுது. நிறைய நெஸ்ட்டு கூடு இருக்குது. கல்லுகளை இது தண்ணி வந்து அடிச்சிட்டு போனது கல்லுகம் பாருங்கள் எத்தனை கல்லுக்குன்னு. கல்லுப்பரு நல்லா தண்ணி வந்து போனது அது ஃபுல்லாக. இன்னும் பெரிய பெரிய பாறைகளை உருட்டிட்டு வரும், அதை நான் காமிக்கிறேன். நிறைய கல் இருக்குது. இந்த கல்லை பார்த்தா நம்மளுக்கு எல்லாம் சில பேர்த்துக்கு ஞாபகம் வரும். சின்ன வயசுலலாம் அழகழகாக குட்டி குட்டி கல்லாக பொறுக்கி விளையாடுவோம். பாருங்களா மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. வயிறு ஓரளவுக்கு நம்பிடுச்சு. பாரு நம்ம கெடா குட்டி இங்கே மேயிறா. நாம் போய் அந்த பாறை மேலே உட்காந்துக்கலாம் சித்த நேரம். அதுகெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. பாரு குட்டி மட்டை அங்கே போயிட்டான் பெரிய மட்டையோட. ஆனால் நிற்க மாட்டா, ரொம்ப நேரம் நிற்க மாட்டா. ஆட்டுக்குட்டிகளோட தான் சேர்ந்து மேய்வா, திரும்பி வந்துடுவான். அவன் ஆடுக்கு மட்டும் இருந்தால் போதும், ஆட்டுகளோட தான் வருவாள். அங்கே பெரிய மட்டை அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்க. நம்ம இப்படியே முன்னாடியே போய் வந்துக்கலாம். கல்லுக்கு நிறைய இருக்குது, பார்த்து தான் போகணும் மெதுவாக. பின்னாடி வந்துட்டுருக்கான் சின்ன மட்டை. ஆடுகள்லாம் வந்துட்டுருக்கு வீட்டுக்கு போகலான்னு. எல்லாம் போகலாமா என்னென்னு பார்க்குறாங்க. வயிறு நம்பிடுச்சுல, அதனால பாரு இறங்குறக்க ஆரம்பிச்சிட்டானா. கொஞ்ச நேரம் தான் மேய்ஞ்சாங்க மேலே அவங்க கூட. நீ ஆட்டுகளோட ஜாயிண்ட் ஆகிறதுக்கு குட்டி மட்டை கீழே இறங்கி வந்துட்டுருக்குறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கிடுவா. அவனோட தோஸ்ட் ஃப்ரெண்டு ஆடுதான், அதனால் அவங்க கூட மட்டும்தான் மேய்வா. அவங்க அம்மா கூட மேயாமல் ஆட்டுகளோட தான் மேய்ஞ்சிட்ருப்பான். கீழே வருவா பாரு. ஆ வந்துட்டா பார்த்தீங்களா ஆட்டுகளோட. அவனுக்கு மனசே கேட்காது அவளுக்கு, ஆட்டுகளோட தான். கடைக்குட்டி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதோ பாறை மேலே ஏறிய கச்சு நல்லா வயிறு நம்பிடுச்சு. பாறையில் உனி விளையாட வேண்டியதான். இதே தான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் உனக்கு இவளுக்கு விளையாட்டே தான். ஓட்டம் பாருங்க அவளுக்கு கடைக்குட்டிக்கு.
ஏறுவா இறங்குவா, இதே தான் வேலை அவளுக்கு. பாருங்க, நீ லாங் ஜம்ப் தான், லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருப்பாள் அவனே. ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.